கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் கொண்டு வரப்பட வேண்டும் என்று திட்டத்தை தமிழக அரசு சமர்ப்பித்திருந்தது. இந்த திட்டத்தை மத்திய அரசு தற்போது நிராகரித்துள்ளது. இந்தியாவில் மெட்ரோ திட்டங்கள் வேகமாக பெருகி வருகின்றன. தற்போது நாடு முழுவதும் 25 நகரங்களில் சுமார் 1083 கிலோமீட்டர் அளவிலான மெட்ரோ மற்றும் RRTS வழித்தடங்கள் பயன்பாட்டில் உள்ளன. இந்த திட்டங்கள் அதிகமான செலவினம் கொண்டவை என்பதால் 2017 மெட்ரோ ரயில் கொள்கையின்படி விரிவான மதிப்பீடு தேவைப்படுகிறது. இந்த நிலையில் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ ரயில் திட்டத்தை ரத்து செய்தது குறித்து விளக்கமளித்த அமைச்சர், மத்திய அரசு மெட்ரோ திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்கும் முடிவை மாநில அரசுகளால் சமர்ப்பிக்கப்படும் கோரிக்கையின் சாத்தியக்கூறுகள் மற்றும் கிடைக்கும் வருவாயின் அடிப்படையில் பரிசீலிக்கிறது. நகரங்கள் மற்றும் நகர்ப்புற மையங்களில் இந்த திட்டங்களுக்கான நிதி ஆதரவு இந்த காரணங்களின் அடிப்படையிலே அமையும். இதற்கு 5 காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம், சராசரி பயண தூரம் குறைவாக இருப்பதாலும் தற்போதுள்ள சாலைகளில் வேகமான பயணம் சாத்தியமாவதாலும் மெட்ரோ சேவையை பயன்படுத்துவதால் பயண நேரத்தில் குறிப்பிடத்தக்க சேமிப்பு இருக்காது. இதனால் பயண முறை மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை என்பதால்தான். இரண்டாவது காரணம், மக்கள் தொகை எண்ணிக்கை. கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதி தவிர உள்ளூர் திட்டமிடல் பகுதி மக்கள் தொகையும் மெட்ரோ அமைப்பால் சேவை பெறுவதாக கருதப்பட்டது. ஆனால் மாநகராட்சி பகுதியை விட 5 மடங்கு பெரியதாக உள்ள திட்டமிடல் பகுதியில் வசிப்பவர்கள் இந்த புதிய மெட்ரோ அமைப்பை பயன்படுத்துவது மிகவும் கடினம் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மூன்றாவதாக, உண்மையான எண்ணிக்கை. பயணிகளின் எண்ணிக்கை. கோயம்புத்தூரில் 34 கிலோமீட்டர் நீளமுள்ள திட்டமிடப்பட்ட மெட்ரோ வழித்தடத்திற்கு ஒரு நாளைக்கு 5.9 லட்சம் பயணிகள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சென்னையின் பெரிய மக்கள் தொகை கொண்ட 55 கிலோமீட்டர் மெட்ரோ முதல்கட்ட திட்டத்தில் தினமும் 4 லட்சம் பயணிகள் என்ற உண்மையான எண்ணிக்கையை விட அதிகம். எனவே கோயம்புத்தூரின் கணிப்பு யதார்த்தமானது. நான்காவதாக, ரயில் நிலையங்கள் அமைக்க போதுமான வழித்தடத்திற்கான நிலம் கிடைக்கவில்லை. இதனால் மெட்ரோ நிலையங்களை கட்டுவது நடைமுறையில் சாத்தியமற்றது என்கிற சவாலும் எழுந்துள்ளது. ஐந்தாவதாக, போக்குவரத்து அமைப்பே சிறந்ததாகும். மதுரைக்கான விரிவான போக்குவரத்து திட்டத்தில் தற்போதைய பயணிகளின் எண்ணிக்கைக்கு பேருந்து விரைவு போக்குவரத்து அமைப்பே மிகவும் பயனுள்ளதாகவும் செலவு குறைந்ததாகவும் இருக்கும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மதுரைக்கான மெட்ரோ திட்ட பரிந்துரை திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது என்று அமைச்சர் விளக்கமளித்துள்ளார்.